ஆறறிவு படைத்த மனிதனை விட ஐந்தறிவு படைத்த மிருகமே சிறந்த குணங்கள் உடையது. அது என்ன என்று பார்க்கலாமா? யானையின் சிறந்த பண்புகள் தலைமைத்துவம், விசுவாசம், தாய்மை. யானைகள் கூட்டத்தை மூத்த பெண் யானையே தலைமை தாங்கி வழிநடத்தும். உணவு மற்றும் தண்ணீர் தேடி பயணப்படும் யானைகள் தலைமையை குருட்டு விசுவாசத்துடன் பின்பற்றவும் செய்யும். கூட்டத்தில் உள்ள எந்த குட்டிக்கும் அந்த கூட்டத்தில் உள்ள எந்த யானையும் பாலூட்டும். தாயை இழந்த அனாதை யானை குட்டிகளை பிற யானைகள் தங்கள் குட்டிகளுக்கு இணையாக பராமரிக்கும். நாம் யானையிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது தாய்மை. கற்றுக்கொள்ளக்கூடாதது தலைமையை குருட்டு விசுவாசத்துடன் பின்பற்றுவது. பருந்து மற்றும் கழுகு வகை பறவைகளிடம் நாம் காண்பது நல்லொழுக்கம். அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி என்பது. கழுகு மற்றும் பருந்து வகையை சார்ந்த அனைத்து பறவைகளும் ஒரு முறை இணை சேர்ந்தால் வாழ்வில் கடைசி வரை அந்த இணையோடு மட்டுமே வாழும். தீக்கோழிகளும் வாழ்நாள் முழுவதும் ஒரே இணையோடு மட்டுமே வாழும். இது மனித வாழ்க்கையில் தற்போது குறைந்து கொண்டு வருகிற பண்பு. காட்டு நாய்கள் மற்றும் ஓநாய்களுக்கு நம்பிக்கை, விசுவாசம், தியாகம் போன்ற நற்பண்புகள் உள்ளது. காட்டு நாய்கள் மற்றும் ஓநாய்கள் கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது பெண் இனம் மட்டுமே. அந்த தலைமை மீது அந்த கூட்டம் வைத்திருக்கும் நம்பிக்கையும் விசுவாசமும் அளவிட முடியாதது. அந்த தலைமை தங்கள் கூட்டத்திற்கு ஆபத்தில்லாமல் பாதுகாக்க உயிரையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கும். அவசியம் என்றால் உயிரையும் விடும். கூட்டத்திற்காக உயிரையே கொடுக்கும். இதனுடைய தலைமைத்தன்மை மிக சிறந்தது. நம்மில் யாராவது இப்படி இருக்கிறார்களா? முகத்தை பார்த்தாலே பயப்பட வைக்கும் சிங்கம் புலியிடம் இருக்கும் சிறந்த குணம் நட்பு. ஆண் சிங்கங்கள் மற்றும் ஆண் சிவிங்கி சிறுத்தைகள் பருவ வயதை எட்டியவுடன் கூட்டத்தை விட்டோ தாயை விட்டோ விரட்டியடிக்கப்படும். அவ்வாறு விரட்டியடிக்கப்படும் இரண்டு அல்லது மூன்று ஆண் சிங்கங்களோ சிறுத்தைகளோ அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் சரி, சில வேளைகளில் அந்நியர்களாக இருந்தாலும் கூட கூட்டணி அமைத்து நட்பு பாராட்டும். இந்த நட்பும் கூட்டணியும் சாகும் வரை பிரியவும் செய்யாது. நட்புக்காக உயிரையும் கொடுக்கும். சிங்கம், புலி, சிவிங்கியிடமிருந்து நட்பு என்ற பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நட்பு என்ற பெயரில் நம் வீட்டுக்கு வரும் நண்பர்கள் செய்யும் காரியத்தை தான் நாம் தினமும் செய்திகளிலும் பத்திரிகைகளிலும் பார்த்து கொண்டிருக்கிறோமே. நத்தைக்கு அபூர்வமான திறமை உள்ளது. அது தன் இருப்பிடத்தை விட்டு எவ்வளவு தூரம் சென்றாலும் அந்த வழியை மறக்காது. எப்படியாவது தன் இருப்பிடத்திற்கு திரும்ப வந்துவிடும். நாமும் நம் வளர்ச்சியில் வந்த வழியை மறக்கக்கூடாது. டால்பின்களின் சிறந்த குணம் இரக்கம். டால்பின்கள் கொஞ்சம் இரக்கம் குணம் கொண்டவை. டால்பின்களில் ஒன்றுக்கு காயம் ஏற்பட்டால் உடனே அங்கு விரைந்து சென்று அந்த டால்பினை மற்ற டால்பின்கள் தண்ணீருக்கு மேல் தூக்கி வந்து எளிதாக சுவாசிக்க உதவி செய்யும். மனிதர்களாகிய நாமோ நம்மை சுற்றியிருப்பவர்களுக்கு என்ன நடந்தால் என்ன, நாம் நன்றாக இருந்தால் போதும் என்ற நிலையில் இருக்கிறோம். கரடியிடம் மனிதரிடம் காணும் குணம். விலங்குகள் பொதுவாக தன் எதிரியையோ இரையையோ பாய்ந்து தாக்கித்தான் கொல்லும். ஆனால் எதிரியை கட்டிப்பிடித்து மூச்சு முட்ட வைத்தே கொல்லும் கரடி. சில மனிதர்களும் அப்படித்தான். தங்கள் வார்த்தையாலேயே மற்றவர்களை கொன்று விடுவார்கள். சீல்களிடம் தாய்மையை விட்டு கொடுத்தல் என்ற பண்புள்ளது. சீல்கள் பொதுவாக ஒரு குட்டி மட்டுமே இடும். எப்போதாவது இரண்டு குட்டிகள் ஈன்றாலும் தாய் ஒன்றை மட்டுமே வளர்க்கும், இன்னொன்றை மற்றொரு சீல் வளர்க்கும். சில மனிதர்கள் தன் பிள்ளைகளை கொன்று கூட போடுவேனே தவிர மற்றவருக்கு வளர்க்க கொடுக்க மாட்டேன் என்ற தியாகிகளும் உண்டு. அவர்கள் சீல்களிடமிருந்து இந்த நல்ல பழக்கத்தை கற்றுக்கொள்ளவும். மாடுகளின் சிறந்த குணம் நிதானம். மாடுகள் எப்போதும் மேடுகளில் இறங்கும் வேகத்தை விட ஏறும் வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது ஏற்றத்தில் அதிக வேகத்தையும் இறக்கத்தில் நிதானத்தையும் காட்டும்.
பதறாத காரியம் சிதறாது என்ப பழமொழிக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையிலும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். சிம்பன்சி குரங்கிடம் ஒரு நல்ல பழக்கம் உண்டு. அது என்ன என்று பார்க்கலாமா?
சிம்பன்சி குரங்கு கூட்டத்துக்கு ஒரு பழக்கம் உண்டு. அவை ஒரு இடத்தை விட்டு வேறொரு இடத்துக்கு மாறி செல்லும்போது மனிதர்களைப் போலவே ஒன்றுக்கொன்று கையை குலுக்கிக் கொள்ளும்.
ஆனால் மனிதர்களில் சிலர் தங்கள் இருப்பிடத்தை விட்டு மாறி போகும்போது அக்கம் பக்கத்தினருக்கு கூட சொல்லாமல் சென்று விடுகிறார்கள்.
இப்படி எவ்வளவோ சிறப்பான பண்புகள் மனிதர்களை விட விலங்குகளிடமும் பறவைகளிடமும் அதிகமாக காணப்படுகிறது. நாம் அவைகளுக்கு கற்றுக் கொடுக்க தேவையில்லை. அவைகளிடமிருந்து நாமே கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்கள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.